கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Siragadikka Aasai சீரியலில் ரோகிணி மாட்டணும், ரோகிணி எப்போ சிக்க போகிறாங்க, ரோகிணி சிக்குவாங்களா மாட்டாங்களான்னு பல கேள்விகள் நம்மளும் கேட்டுட்டு இருந்தோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொய்களை அவங்க சொல்லியிருந்ததில் கொஞ்சம் பொய்களாச்சும் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சதில் வெளியும் வந்துருச்சு. இவங்க பணக்காரங்க இல்லை, ஆனால் இன்னும் மலேசியாக்காரங்கிறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிற தத்தி குடும்பத்தை யாருமே வந்து ஒரு சரி ஓகே அப்போ நீ மலேசியா தான் முதல்ல நிரூபி, மலேசியா தாங்கிறதுக்கு உனக்கு பாஸ்போர்ட்டை காமி, இல்லை வந்து உனக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு காமிங்கிறத கேட்கணும். கல்யாணத்தை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னு தெரியல, இந்தியன் சிட்டிசன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களா, அப்போ மலேசியாவில் வந்து இவங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல இந்த பேக்கு குடும்பம். சரி ஓகே அதை தான் கேட்கல, ஓகே இதுக்கப்புறமா கதை வேறு மாதிரி ட்விஸ்ட்டாக வந்து போகும் அப்படின்னு வந்து பார்த்தா சிந்தாமணியை வச்சு ஒரு 3 வாரத்தை ஓட்ட, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோகிணியை போட்டு திருப்பி மாமியார் குடும்பம், ஏற்கனவே விஜயா வந்து மீனாவை என்ன குடும்பம் பண்ணாங்களோ கூட அதில் வந்து கமா போட்டு ரோகிணியை சேர்த்ததை தவிர வேறு எந்த ஒரு மாற்றமும் வரல. அதனால கதை ஒரு மாதிரி தண்டமாக போயிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது. அதை மாற்றி அமைக்கிற மாதிரி விஷயங்கள் வருமா, அவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் பிடிச்ச சீரியலாக அந்த இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்த்தா, ஏய் என் மருமக பணத்தை எடுத்துகிட்டு போகிறா அதை திருடிக்கங்க அப்படின்னு கால் பண்ணி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட கன்றாவியே அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பல விஷயங்கள் இருந்துச்சு. இவ்வளோ கோபமான வார்த்தைகள்லாம் ஏன் யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த கதையை நமக்கு செட் பண்ண ஸ்டாண்டர்ட் அப்படி அவ்வளோ நல்ல விஷயங்கள். இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ருதி அண்ட் ரவி ரெண்டு பேருக்குள்ள பேசுகிறதுலலாம் அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கும். நல்ல ஒரு இந்த காலத்துக்கு தேவையான பல விஷயங்களை சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் கிரிஞ்சான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்களே நமக்கும் கடுப்பாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக திடீர்னு மூட நம்பிக்கைகள்லாம் வளர்க்குற மாதிரி வசிய மருந்து வைக்க போகிறேன், வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க போகிறேன்னு விஜயா இறங்க, அதை வந்து பார்வதியோட வீட்டில் வந்து ஒட்டு கேட்டு நானும் அந்த ஆளை பார்த்தா அந்த வசியம் இருந்த உடைக்கிறதுக்கு ஒரு வசியம் வைக்கிறேன், இல்லைன்னா அண்ணாமலையும் விஜயாவையும் பிரித்து விட்டு விஜயாவுக்கு ஒரு ஆப்பு வைக்கிறேங்கிற மாதிரி எதையோ தனியாக இவங்க அந்த பக்கம் ரோகிணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை நோக்கி இந்த கதை பயணிக்குது, ஏன் அந்த கதை இப்படி பயணிக்குது, சும்மா ஐபிஎல் முடிகிற வரைக்கும் இப்படி இழுத்துட்டு போகலான்னு பார்க்குறாங்களா எப்படின்னு சென்னை வெளில வேற போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஐபிஎல் பார்க்குறதுல வந்து நம்ம ஆட்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு மாதிரி வாய்ப்புகள் கூட இருக்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவாச்சும் ஏதாவது காமிங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் அடுத்து என்ன மாதிரி மாற்றங்கள் அந்த கதையில் வரப்போகுது, இல்லை இப்படியே தான் போதாங்கிறது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் அடுத்து வந்து ப்ரெக்னன்சி ட்ராக்கு, அருணுக்கும் அந்த இவங்களுக்கு வந்து ஒரு இந்த ஒரு கல்யாண ட்ராக் வேறு இருக்குல்ல சீதாவுக்கு, அந்த கல்யாண ட்ராக்கு அப்படின்னு ஏதோ விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Siragadikka Aasai முன்ன பார்த்த மாதிரி இருக்கா இல்லையாங்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். Thank you.